ஏட்டு என்னட்டு பண்ணி வச்சிருக்கிறா உன் மவக்காரு? ம்? இந்த மாதிரி கட்டி கொடுத்த இடத்துல போய் திமிரு தெனாவட்டுக்கு ஆட்டி புட்டு இன்னைக்கு பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டாள உன் மவ. ம்? கொஞ்சமாவது சூடு சொரண அவ கறியில இல்ல பாத்துக்க. உன் பேச்சுக்காரி பண்ணி வச்ச வேலை தான் பாத்துக்க. முப்பது பவுனை கொடுத்த சோக்குல இவ வந்து வீட்டுல இருக்கிற பொம்பளைகளை மதிக்காத கொள்ளாத மரியாதை குறைவா நடத்திருக்கிறாள. ம்? பின்ன அந்த பொம்பளைங்க அடிச்சு விரட்டாம என்ன பண்ணுவாங்க? ம்? யாட்டி என் மொட்டச்சி மாடு ஒன்று தானட்டி. ம்? நாளைக்கு ஒன்னையும் என்னையும் தானடி சொல்லுவாளுவோ. ம்? இந்த ஊர் உலகத்துல ம் சின்ன மாவளை கட்டி கொடுத்து லட்சக்கணக்கில் பணத்தை போட்டு கட்டி கொடுத்து இந்த வாழா வெட்டியா வந்து உக்காந்துருக்குதுன்னு சொல்லுவாங்களே. ம்? நீ என்னடி மர மாட்டம் நிக்கிறிய கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம? கேட்டி பஞ்சவர்ணம். ம்? எங்க உன் புருஷன் வந்தானா என்ன? சீக்கிரம் போன போடு. ம்? ரெண்டு பேரும் நல்ல கடாமாடு முறைக்கிற மாதிரி முறைச்சுக்கிட்டு நிக்கிறாளுவோ. உன் ஆம்படியான் வந்தாதான் சரிப்பட்டு வரும். சீக்கிரம் போன போடுமா.
இங்கே பாருங்க, தேவலாத பேச்சுக்கிட்டு இருக்காங்க என்னையே எப்போதும். ம் நீங்கள் மட்டும் என்ன பக்கலையா வளர்க்கலையா? நான் மட்டும் தான் வளர்த்து போட்டோம் இவளை. ம் இவ பண்ணி வைக்கிற கொள்ளைக்கெல்லாம் என்னையே சேர்த்து சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே. ஏற்கனவே அவளும் இப்போதான் கழட்டி விட்டாளுவோ நம்மளை. நீங்கள் வர ஆரம்பித்து வைக்காதீங்க. ம் நானே வகுத்தெரிச்சலில் இருக்கிறேன், வகுத்தெரிச்சல. ஏற்கனவே இவ வீட்டில் இருந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை போட்டு சிட்டுற வர பண்ணா, அதனால் ஞாபகம் இல்லாதையா பேசுறீங்க? ம் எப்போ பாரு இப்படியே தான் இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறாளா? ம் நம்ம ஏதோ கட்டி கொடுத்து விட்டோம், அதோட நம்ம கடமை முடிஞ்சுதேன்னு இல்லாத இவளை பாரு, இவளை பெற்றெடுக்கு நம்மளை பஞ்சாயத்து வரைக்கும் வந்து நிற்க வச்சு விட்டாள. ம் சண்டாளி மாவ. ம் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நானே வேலை நிற்கிறேன். என்ன பாரு எப்போ பாரு என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே கிடக்குறீங்களே. நான் என்னடா உங்களுக்கு இந்த கடை? ம் ஏங்க எப்போ பாரு என்னையே சொல்கிறீங்களே. இவளை இழுத்துக்கிட்டு போனோன்னு வச்சுக்கோங்க நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டில் யாருமே நிம்மதியாக இருக்கவே முடியாது, அவ்வளவுதான். அவள் வீட்டில் என்ன பண்ணி வச்சாலும் அத்தனை வேலையும் நம்ம வீட்டில் பண்ணி வைப்பா இந்த கிறுக்கு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலையே. கடைசியில் ஒரு வழியும் இல்லை, நான் போய் நம்ம மருமகன் காலிலலாம் போய் உழுவ போகிறேன் இவளை பெற்ற கடமைக்கு. ஐயோ கடவுளை, என் மானத்தெல்லாம் எடுத்து கொட்டிக்கிட்டேட்டி என் முண்டை. ம் கொஞ்சமாவது கேட்குறியா சொல்கிற பேச்ச? ம் யாரு பேச்சையும் கேட்கறதில்ல. ஏதாவது ஒரு புத்தி மொழி சொன்னால் உனக்கு ஒன்றும் தெரியாது, வாயை மூடுன்னு சொல்கிறாள. ம் ஏட்டி என் கிறுக்கு மாடு இப்போ மட்டும் அழுதுகிட்டு உட்காந்துருக்குறா, அழுதுகிட்டு. ஒரு மாமியாரை கேட்க வேண்டிய வார்த்தையாக கேட்டா இவ. ம் உள்ளூரில் அத்தனை சொன்னா இருக்கிறாளுவோ போக்கடம் இல்லைன்னு கேட்டியாட்டி ஏட்டி உனக்கு என்னடா நான் என்னடா சொல்கிறதுன்னு தெரியலேட்டி.
என்ன இங்க பாருண்ணா, உனக்கு இவ்வளவுதான் சொல்லிவிட்டோம் பத்துக்க. இந்த புள்ளைவ மூஞ்செல்லாம் பார்த்துக்கிட்டு நிக்காத. நீ இங்க பஞ்சாயத்துக்குன்னு வந்தாச்சு, அதனால தான் புள்ளைவளை கொண்டு போய் பெரியம்மா வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கிறேன் பத்துக்க. அங்க அன்னிக்காரங்க எல்லாம் நல்ல பொம்பளைவளா இருக்குது, எல்லாம் நம்ம சொந்தக்காரத்தில் எடுத்துறதுல எல்லாம் நல்ல பொம்பளைவளா இருக்குது, நல்லா பார்த்துக்கிட்டு இருக்குது பத்துக்க. நீ தேவலாம உன் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து இறங்கி இறங்கி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைச்சுப்புட்ட. இதோட நீ எனக்கு தேவையே இல்லைன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துரு. அதோட நானும் உன் அம்மா வரவு இல்லை ஆத்தா வரவு இல்லைன்னு நான் வரவே மாட்டேன் பத்துக்க இந்த வீட்டுக்கு. இவளை கட்டிட்டு வந்த நாள் முதல்ல நம்ம க என்னத்தை சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு வரல பார்த்துக்க வாயில. ம் இவளை கட்டிட்டு வந்த நாள் முதல்ல ஒரு நிம்மதியாக உட்காந்து ஒரு டீ தனியாக குடிக்கிறதுக்கு வழி இருக்கா எனக்கு? பிறந்த வீடுன்னு ஒன்று கிடையாது ஒன்று. இவ என்ன நான் வேலை பேசிக்கிட்டு இருந்தா தெரியுமா? எல்லாம் என் ரெண்டு கண்ணாலேயே பார்த்துக்கிட்டு இருந்தேனே. ம் அம்மாவை அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறா. அவளை போய் தான் நீ வந்து வச்சுக்கிட்டு வாழணும்னா அப்படிப்பட்ட அண்ணனும் தேவையில்ல, அப்புறம் அப்படிப்பட்ட ஊ ஆத்தா அப்பா வீடுன்னு எனக்கு எதுவுமே தேவையில்ல பத்துக்க. எங்கள் அம்மாவை போட்டு என் கண்ணு முன்னாடி அம்மா கறி கேட்குறான். சரி நான் தான் கேட்க உன்னைய. ம் இந்த பெரியம்மா குத்துக்கள் மாரி இருக்குதே. ம் அம்மா கூட பிறந்தவங்க ஆறு ஆறு ஏழு பேர். ம் எல்லாரும் உள்ளூரில் கட்டிக்கிட்டு வல்ல வெளியூர் அங்கங்கன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே. போக்கடல்ன்றால உன் பொண்டாட்டி, அவளை போய் கேட்க வேண்டித்தானே? ம் உன் ஊர்லேருந்து எவடி வந்து அடிக்கடி பார்க்கறா, எவடி வச்சுக்கிறா பேசுகிறா, நீ எதாவது ஒன்று கேட்டு தொலைய வேண்டித்தானே? வந்ததுலேருந்து மூஞ்ச தூக்கி ம் கோவமாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மூலையில் போய் உக்காந்துட்டேன். நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல உனக்கு. உனக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா உன்னை விட நான் சின்னவ. ம் எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு நல்லாவே புரியணும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை மட்டும் கையை விட்டுறாதண்ணா. ஐயோ கடவுளை, எப்படி உக்காந்துக்கிட்டு ஆழ்மையாக கண்ணீர் விட்டு பஞ்சாயத்துக்காரங்க முன்னாடி பாவம் மாதிரி நடிக்கிறாளோ அவன் பொண்டாட்டி. இவ எத்தனை வீட்டு குடும்பத்தை கொளுத்தி விட்டாலோ தெரியலப்போ. எத்தனை வீட்டு குடும்பத்தில் சண்டையை வலிச்சு ம் அங்கங்கே பிரிஞ்சு போய் கிடக்குதோ தெரியல. இன்னைக்கு பஞ்சாயத்து கூட்டுறோம்னு தான் சொல்லியாச்சே. ஊரில் உரத்தி உரத்தி இவ யாராருக்கு என்னென்ன துரோகம் பண்ணாலோ அத்தனை பேரும் கிளம்பி வரமாட்டாங்களா என்ன? கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனா ம் நல்லா அனுபவிக்கணும். ம் எத்தனை வாட்டி நான் சொல்லியிருப்பேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, ஏட்டி மாலினி வாயை திறக்காத, ம் எதுவும் இப்படி பேசாத டீ, ம் வெடுக்குன்னு ஒருத்தவங்களை கேள்விலாம் கேட்காத டீ, ம் இதெல்லாம் உனக்கு நல்லது இல்லைன்னு எத்தனை வாட்டி நான் சொல்லியிருப்பேன். அதான் வச்சு செஞ்சிருக்கிறான். இவன் மாமியாக்காரியும் நாத்தனாக்காரியும் பத்தாயிரத்துக்கு பெரியாத்தக்காரியும் சேர்ந்து எல்லாம் உதச்சிருக்கிறாள் உள்ள மோரையில். இன்னும் நாலு உத உதச்சிருந்தா இவ்வளோ காலி பண்ணியிருப்பாளுவோ. ம் நம்மளை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன எத்தனை வாட்டி என்னைய மரியாதை வரவ நடத்திருக்கிறா, எனக்கு என்னென்ன பேச்சு பேசியிருக்கிறா, அதுக்கெல்லாம் கடவுள் தண்டனை கொடுத்துக்கிறாரு தண்டனை. ம் இவளை மாதிரி ஒரு பொம்பளை அம்மா சாமி நான் பார்த்ததே இல்லை. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுறா, என்னம்மா இது? ம் எடுத்த உடனே அபாண்டமாக தானே பேசுறா நம்மள.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் புருஷன் வர ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறாராமா ஓடி. ம் வரட்டும் வரட்டும். என்னதான் பேசி என்னத்தை சமாளித்து இன்னைக்கு இவளை இங்கே தான் தள்ளிட்டு போகணும். இவ்வளோலாம் இழுத்துக்கிட்டு போனோம்னா நான் அங்கே நிம்மதியாகவே இருக்க முடியாதா சாமி. இவ்வளோ வச்சுக்கிட்டு நாலு நாள் குப்பை கொட்ட முடியாது நம்மளால. சோறு தண்ணி ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் செஞ்சு போடலாம். ஒரு ஒருத்தி வந்து வீட்டில் இருந்தான்னா பத்து பேர்கிட்ட நம்மளை மாற்றி மாற்றி போட்டு கொடுத்து குடும்பத்தையே பிரித்து விட்டுருவாள்ல இவ. பொல்லாத பொம்பளையாச்சே இவ. இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு யாரு மாரடிக்கிறது?
ஆளுக்காளு என்னென்னமோ பேசுகிறாங்களே பஞ்சாயத்தில். என்னங்க நம்ம புள்ள வாழ்க்கை அவ்வளவுதானா? ம் இந்த கிறுக்கு மாடு ஒழுங்கா இருந்திருந்தாடா இத்தனை நேரம் இவ்வளோ பெரிய பிரச்சனை தேவையா? ம் ஊர் விட்டு ஊர் வந்து பஞ்சாயத்தில் நிற்க வர அளவுக்கு வச்சுவிட்டாளா இந்த மாலினி மாடு. எட்டி உன்னெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையா? ஐயோ நம்ம மான மரியாதையை கெடுத்து நம்மளை நிற்க வச்சுவிட்டாள. ம் இப்போ நம்ம பசங்களாம் வருவாங்களே, அவங்க மான மரியாதை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது நினச்சி பார்த்தாளா இந்த மாலினி? ம்
ஏதாவது பேசி இவளை என்ன இப்பயாவது இவ திமிரு அடங்கியிருக்கா என்னன்னு கேட்போம். இங்க பாருமா மாலினி, எதுவும் வருத்தப்படாத பார்த்துக்க. என்ன பண்றது, நீ பண்ணி வச்ச வேலை அப்படி. உங்க அண்ணம்மாவை தான் நகையை வாங்கி கொடுத்தால அதை கொண்டு போய் கம்முன்னு பெட்டில் பூட்டி வச்சிருக்கலாம்ல. யார் உன்னை இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? வயசுல பெரியவங்கன்னு கொஞ்சமாவது மரியாதை கொடு மரியாதை கொடுன்னு நாங்கள் அப்பிலேருந்து சொன்னோமே. ம் கேட்டுக்கலாம்ல. இது என்னம்மா வேலை? ம் இப்போ எத்தனை பேருக்கு மான குறைவா போச்சு. ம் எத்தனை பேர் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தெரியுமா உன்னை பெத்ததுக்கு? கொஞ்சமாவது யோசிச்சு வேலை செய்யுங்க. என்னத்தை சொல்றது?
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா நீங்களாம் சொல்கிற அளவுக்கு? ஏன் வீட்டு குடும்பத்தில் எது நீங்கள் பேசாதீங்க சொல்லிட்டேன். ம் என்னமோ நாய்க்கு நாட்டாமக்கு பட்டம் கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா, அந்த மாரி இருக்குது உன் கதை. ம் என்னமோ வந்து பேசுகிறாரு. நான் இப்போ அழுவுறேன்னு உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கிற. வெளியில் என்னமோ சிரிக்காத மாதிரி பொறுப்பான ஆள் மாதிரி நடிக்காத. என் வீட்டு குடும்பத்தில் பேச்சில் பிரச்சனையில் நீ தலையிடவே கூடாது பத்துக்க. ம் எதுவாக இருந்தாலும் உன்னோட வச்சுக்க. என்னமோ நல்லவ மாதிரி சப்போர்ட் பண்ண வந்துட்டா சப்போர்ட்டு. உன் அறிவுரை கேட்கறதுக்கு இங்கே யாரு? என்னெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? எப்படி என்னால் பேசணும் கொல்லணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன தலை குனிஞ்சு நிற்கிறீங்க? ஏன் அப்பா தலை செவுனு நிற்கிறாங்க. வந்த வாழை வந்தவ வாயை முடிக்கிட்டு கம்முன்னு நில்லு பார்த்துக்க சொல்லிவிட்டேன்.
திமிரு பிடிச்சவ எப்படி வாய் குறையுதா பாரு, குறையுதா. இம்மத்தத்தையும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க இவங்க. எல்லாம் சடமாட்டம் நிற்கிறத பாரு. ம் இப்படிலாம் இருந்தால் இவளை வச்சுக்கிட்டு எவன் குப்பை கொட்டுவான்? இவளெல்லாம் இழுத்துக்கிட்டு நம்மளால நம்ம வீட்டுக்கு போய் வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாது. ஆளையும் முகரையும் பாரு. கொஞ்சமாவது ஒரு வயசுல மூத்தவங்க சொல்கிறாங்கன்னா ஒரு அறிவு இருக்கா கேட்க முடியும். அப்பையும் அந்த திமிரு ஆணவம் ஈகோ ஈகோ கொஞ்சம் அதிகமாக போச்சு இவளுக்கு. ம் என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா பாரு. இப்படியாப்பட்ட நிலமையிலையும் இவ இருக்கிற நிலைமைக்கு இவ பேசுகிற பேச்சை பற்றிய பேச்ச எம்மா தாயே வாங்கிட்ட பேசுனது தப்பு தான் பார்த்துக்க. உன் வீட்டில் நடக்கிற பிரச்சனை எனக்கு என்ன வந்து கிடக்கு?
என்ன ஏன் நீ அவமானப்படுத்ததுக்கு அப்புறம் நான் ஏன் இங்கே நிற்கணும்? நான் கிளம்புறேன்.
ஏட்டு பஞ்சம் எட்ட வாட்டி இவன் கிறுக்கு மாட்டை இன்னைக்கு கிறுக்கி கடைசிற கிறுக்கி எம்மா திமுறில் பேசுகிறா பாரு. ம் வீட்டில் தான் மரியாதை கொடுக்குறேன்னா ஊருக்கு நடுவில் நாலு பேர் சபையில் கூடி இருக்கிற இடத்துல என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா பாரு. இவன் ஆனவட்டில் தான் வந்து இங்கே உட்காந்துருக்கிறான். ஏட்டி இன்னாண்ட வாட்டி பஞ்சம் வரணும், இன்னாண்ட அவளை போட்டு பொழந்து கட்டிடுறான். என்ன பேச்சு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கா பாரு. ம் இப்போ கூட இவன் வாய் கையை அடங்குடா. ம் புருஷங்காரன் இழுத்துட்டு வந்து பஞ்சாயத்தில் நிற்க வச்சு ம் ரட்டு வெட்ட போறான்றாங்க. எம்மா திமிரில் பேசுகிறா பாரு திமிரு. ம் கொஞ்சமாவது ஒரு பயம் இருக்கிறா. நாளைக்கு வீட்டுக்கே வந்தாலும் இவகிட்ட தானே கஞ்சி வாங்கி குடிக்கணும்னு ஒரு சொரணம் இருக்கிறா. சொரணை எட்டி தள்ளுட்டு நீ அவளை நிற்க நம்ம ரெண்டா ஆக்கிடுறோம் தள்ளு.
ஏன் அத்தை, என்னால ஏன் உங்களுக்குள்ள சண்டை? என்னை எப்பவுமே அவ அப்படி பேசுறது தானே, இன்னைக்கு என்ன புதுசா பேசிட்டா. விடுங்க விடுங்க, ஒன்றும் மனசுல நான் வச்சுக்கல. என்ன பண்றது, அவளோட புத்தி அவ்வளவுதான். நம்ம நல்லது தான் சொல்றோம், அவளுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சரி இருக்கட்டும், அவளை யாராலும் காப்பாற்ற முடியாது. ம் அவ இப்படிலாம் இந்த பஞ்சாயத்துக்கு நடுவில் நின்று இப்படி மக ஒரு மான குறைவா பேசுகிறாள, இதெல்லாம் அவ குடும்பத்தில் உள்ள ஆளுங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாளுங்க. ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, விடுங்க அத்தை. நல்ல வசமாக இவளை போட்டு விடணும். ம் இப்போ பேசின பேச்சே போதும். ம் என்ன பண்ணுறாங்கன்னு பாரு. இவளை எம்ம திமிரு பிடிச்ச ஆணவத்தில் அலையிற ஆணவத்தில் நீ பெருசா நான் பெருசான்னுக்கிட்டே இவ வாழ்க்கையை வீணாக்கிட்டு கிடக்குறான். கிடக்கட்டும், நம்பிக்கை என்ன வந்து கிடக்கு. வேணா விதைச்சவ விதைய அரைக்கத்தானே வேணும்.
ஏட்டி ஏ கிறுக்கு மாடை உன்னை பெற்றெடுக்கு நாலு எருமை மாட்டை வாங்கி மேய்ச்சிட்டு போயிருக்கிறாமட்டி. ம் உன்னை பெற்றெடுக்கு நான் சூ கொஞ்சம் அப்படியே தூக்கில் தான் தொங்கணும் தூக்கல. ம் அவமானப்பட்டு நிற்கிறேன்னா உன்னை பெற்றெடுக்கு. ம் என்னமோ நீ பண்ணி வச்ச வேலைக்கு பஞ்சாயத்தை கூட்டி மண்ணு ஒழுங்கா உக்கார வச்சுக்கிறாங்களா ஆட்டோ வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க சந்தோஷப்பட்டுக்க. ம் என்னம்மா என்னமோ பிரச்சனையோ என்னவோ ஏடோன்னு உன் அன்னிக்காரி ஒழுங்கான குடும்பம் நம்ம வீட்டில் நடத்துறதால தான் ம் கிளம்பி பக்கு பக்குன்னு புள்ள குட்டி இழுத்துக்கிட்டு விடான் இருக்கா. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு டீ. ம் நீ மட்டும் அங்கே வர்ற மாதிரி வச்சுக்காத பார்த்துக்க. என்ன வாழ்வோ சாவோ. ம் உன் புருஷன் வீட்டில் இருந்துக்க சொல்லிவிட்டேன் நான். நீ எல்லாம் வந்தேன்னு வச்சுக்க நல்ல மானம் பட்டு அவமானப்பட்டு சாவுவ. ம் நல்ல மாடாக இருந்தா ம் ஒரு மாமனார் மாமியார் ம் வச்சு படைக்கல. நீ வீட்டுக்குள்ளே வரத்துக்குள்ளேயே தான் செத்து போட்டான் அந்த ஆளு. ம் சரி போ, ஒரு மாமியார் காட்டானே அவளுக்கு அவ சோட்டை போடுவோம் வேலை என்ன விட்டாக்கா செய்வோம்னு ஒரு சூடு சொரணம் இருக்கா? ம் நான் கேட்டுட்டேன்டி உங்களெல்லாம். ம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து ஆரம்பத்தில் நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக ம் நானும் அவங்கக்கிட்ட அப்படி நடந்துக்குங்க இவங்கக்கிட்ட இப்படி நடந்துக்குங்கன்னு சொன்ன பாரு. என் புட்டிய செருப்பாலேயே நான் அடிச்சுக்கணும். உன் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா, உன் மேலே என்ன தப்பு இருக்குன்னு சொல்லு பார்ப்போம். இந்த ஈட்டு வந்து விட்டுட்டேன். எல்லாத்தையும் காரணம் நான் தாண்டி நான் தான். இப்போ நான் புரியுது எனக்கு. நீங்கள்லாம் என்னை விட நல்லவளாக இருப்பீங்கன்னு பார்த்தோம். எனக்கும் நூறு மடங்கு அழிக்கமாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? ம் உன் புருஷனை பாட்டியாங்க. ம் இத்தனை நாள் உன் குடும்பத்தில் உன் கூட குடும்பத்தை நடத்தானா? ம் இன்னைக்கு ஆட்டா வச்சும் தங்காச்சி வச்சு பெரிய ஆட்டா வச்சு கேட்டுக்கிட்டு நிற்கிறானே. அப்போ நீ எப்படியாப்பட்ட குடும்பம் நடத்திருப்ப? யாட்டி செக்க அழுத்தி மாவளை. ம் உடனே என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியலையோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எரிச்சலாக வரட்டும் எரிச்சலாக வரட்டும் வரட்டும். உன் அண்ணனும் உன் தம்பியும் வரட்டும். இன்னைக்கு என்ன பண்ண போறானோ மட்டும் ஆனால் இருக்குது. இங்கே நீ என்ன பண்ணது எல்லாம் பண்ணதும் தப்புன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. உன்னை இன்னைக்கு அவனை இங்கேயே போட்டு எரிச்சிட்டு போடுவானோ எரிச்சிட்டு. ம் எப்போ பாரு எகுட்டு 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 பேசி குடும்பத்தையே குட்டி சவராக்கி விட்டாட்டி. ம் அறிவு கட்ட முட்டாள். ஒழுங்கா பஞ்சாயத்து தலைவர் பேசுறத கேட்டு ம மன்னிப்பு கேட்டு உன் குடும்பத்தோட வாழ பாரு. இல்லை எங்கேயாவது மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு தனியாக கிளம்பிட்டு பார்த்துக்க. என் வீட்டு பக்கம் வர்ற வேலையே வச்சுக்க கூடாது நீ.
அம்மா என்னம்மா எப்படி பேசுறீங்க நீங்க? நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? என்னை கேட்டதெல்லாம் அந்த பொம்பளைய திரும்ப கேட்டேன், அது ஒரு தப்பா சொல்லு பார்ப்போம். எப்போ பாரு நீங்கள் போட்ட ஐம்பது பவுன் நகையில் எப்போ பாரு போடாத நகையவே பற்றி பேசி பேசி எனக்கு குத்தி குத்தி காட்டுறது, போகிறதுக்கு இடம் இல்லை, வரத்துக்கு இடம் இல்லை, சோறு திங்க வழி இல்லை, என்னென்னமோ சொன்னாங்க தெரியுமா? அதுக்கு தாம்மா திரும்ப நான் நகையை வாங்கிட்டு வந்து காட்டிட்டு அந்த பொம்பளையை கேட்டேன்.
கேட்கும்போது என் நாத்தனக்காரி வந்தா பாரு நாரதர் மாரி
வந்து ஐயோ ஐயோ என்னென்ன கேள்வி கேட்குறா?
ஐயோ கொஞ்சம் நெஞ்ச கேள்வியே கேட்கல,
அவ பேச்சு கேட்காத, ம் அவெல்லாம் என்னென்ன பேசுனான்றதை கேட்டுக்காதே. என்னம்மா திட்டு திட்டுறியா, என்னை வீட்டுக்கு வர வேணாம், நான் எங்கே தாம்மா போவேன்? ஏம்மா இப்படி பேசுற? என்னை அம்மா பேசி பேசுனவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு போய் வாழ சொல்றியா? என்ன அம்மா அடி போட்டு அடிச்சால என் நாத்தனார் என் பெரிய மாமியாரும். ம் அதெல்லாம் உனக்கு தப்பா தெரியலையம்மா?
அடி போடு போக்கட்டவள. ம் நீ என்ன அந்த பொம்பளைய கேட்காடியா? ம் அப்படியாப்பட்ட கேடு கேட்டுவிட்டா எவனா விட்டு வைப்பா உன்னைய? ஏடா அடியோட நாலு அடியோட அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்துருக்கிறாளுவோ. உன்னெல்லாம் நல்லா வக்கி பொருட்களை போட்டு கொளுத்தாமல் விட்டால அரை வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க சந்தோஷம். ம் என்னம்மா வாழ போனாலும் அந்த வீட்டில் இவதான் பெரிய மகாராணி கணக்கில் போய் நீ பேசியிருக்கிற பேச்சு கட்டி நம்ம வீட்டில் சாணி வரைக்கும் தான் நீ கறந்த. ம் உனக்கெல்லாம் இந்த மாதிரி புட்டி மொழி எடுத்து சொல்லாட்டம் நீ இந்த மாதிரி நிற்கிற நீ எல்லாம் என்ன சொல்லிக்கணும்? வாங்கிட்ட பேசிட்டு ஒன்றும் இல்லை. ஒழுங்காக சொல்லிவிட்டா உன் மாமனார் மாமியார் ம் யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்கிட்டையும் பெரிய மாமிலேருந்து ம் உன் நாட்டு நாள்லேருந்து ஒரு புருஷன்லேருந்து ம் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு ஒழுங்காக உன் வீட்டுக்கு போகிற வழியை பாரு சொல்லிவிட்டான். அங்கே பாரு அக்கா காரிய என்ன மாதிரி கண்ணீர் விட்டு அழுகுறாள். ம் நீ இருந்த இருப்புக்கு உன் அண்ணமாருக்கும் தம்பிமாருக்கும் என்ன மாதிரி வார்த்தை மானத்தை கெடுத்து ம் சொல்லுக்கு ஆளாக்கி இருக்கிறேன்னு தெரியுறாட்டி உனக்கு. ம் ஏட்டி கிறுக்குச்சு
தம்பி, இனிமேலாம் அவங்க வந்து வாழவே கூடாது பாட்டுக்கு. என்னையா அக்கா காரி அம்மா அண்ணன் தம்பி இருக்கும்போதே என்னைய பக் போக்கட்டவளை வக்கட்டவளைன்னு கேட்டாளா?
அவளை வச்சுக்கிட்டு எப்படா நம்ம குடும்பம் நடத்த முடியும்? ஐயோ தூங்கும்போது தலையில அம்மிகளை தூக்கி போட்டு சாவடிச்சாலும் அடிச்சு போடுவா நம்ம ரெண்டு பேரையும்.
இவன் மட்டும் வாணுண்டா தம்பி, நல்லா யோசிச்சு ஒரு முடிவை சொல்லு. எத்தனை மாதம் உன்னை வயிற்றுல சுமந்து கஷ்டப்பட்டு பட்டு உனக்கு நல்லது கெட்டது செஞ்சிருக்கிறோம். ம் எல்லாத்தையும் நினச்சி பாருடா, அவ வானவே வானாம்.
இங்கே பாருடா, நாங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கும்போதே உன் ஆட்டாளுக்கு இந்த நிலமை பாட்டுக்க எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நீ என்ன நினைக்கிறியோ அதை நம்ம முடிவு பண்ணி சொல்லு. ம் ஏன்னா நீ தான் அவ கூட வாழ்ந்துருக்குற. ம் தப்பு பண்ணாலும் திருத்தி வாழ வைக்கணும். ஆனால் உன் பொண்டாட்டி இதோட நூறாவது தப்புடா. ம் எப்போ பாரு ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிடுறா. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி பஞ்சாயத்து வரைக்கும் கூட்டுக்கிட்டு வந்துட்டோம் பாட்டுக்க. ம் எது முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவாக எடு தம்பி. அங்கே பாருங்க, ம் நம்ம சம்மந்தியும் பெரிய சம்மந்தி எல்லாம் சேர்ந்து அந்த பையன் மனசை மாற்றுறாங்களே. ம் நம்ம மருமகனும் நம்ம மவளை ஏற்றுக்க மாட்டான் போல இருக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள மனசே கஷ்டமாக இருக்குது. ம் இந்த பையன் சீக்கிரம் வந்தால் தேவலாம். இல்லைன்னா அவன் வரத்துக்குள்ளேயே பேசி முடிச்சு வச்சிருவாங்க போல இருக்க. இவ்வளோ வீட்டுட்டு போகணும்னு சொன்னாக்கா அவ்வளவுதான்.
உன் சின்ன மழை மக வாழ வெட்டியாம வாழ வெட்டியாம ஊரே சிரிச்சு போகும்.
ஏட்டு உன் புருஷனுக்கு போன போடுட்டி என்னென்னவோ பேசிக்கிறாங்க சம்மந்தி வீட்டுல. ம் இவ்வளோ வேண்டவே வேண்டாம், அறவே அறுத்து விட்டுருவோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க டி. எனக்கு ஒன்றும் மனசு கேட்கல. இவ்வளோ வச்சுக்கிட்டு நம்மளால குப்பை கொட்ட முடியாது. சீக்கிரம் உன் புருஷனுக்கு கால் பண்ணி வர சொல்லு.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நான் சொல்றேன். என்னதான் பண்ணி தொலைகிறதுனே தெரியலையே. இவ.